சரியாக கண்ட்ரோல் பண்ணாத சர்க்கரை வியாதினால அடுத்து வர்ற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா Blood Pressure, இதய கோளாறு மற்றும் ஸ்ட்ரோக்கு. இந்த மாதிரி Blood Pressure, இதய கோளாறு, ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட வரும். ஆனால் இது சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு தான் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்றது தான் உலகளாவிய டேட்டா. அதிகமாக Blood Pressure இருக்கும்போது நம்மளுடைய இதயம் அதிகமாக வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதனால அதுக்கு அதிகமான அழுத்தம் தேவைப்படுது. ஒருத்தருக்கு பிபி அதிகமாயிடுச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை சரியான டயட் மூலியமாவோ சரியான வாழ்வு முறை மூலியமாவோ மருத்துவர்கள் உதவி இல்லாமலோ அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியாது. வேல்யூஸை ரெண்டு நம்பரில் அளந்து சொல்லுவாங்க. ஒன்று சிஸ்டாலிக், இன்னொன்று டயஸ்டாலிக். நம்மளோட ரத்தம் நம்மளுடைய ரத்த நாளங்கள் வழியாக தள்ளப்படும் போது எடுக்கிற வேல்யூக்கு பேர் சிஸ்டாலிக். அதுவே சுருங்கும் போது இருக்கும்போது எடுக்கிற அளவு டயஸ்டாலிக். இந்த பிளட் ப்ரெஷருடைய நார்மல் அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 to 120 தான். அதாவது 80லேருந்து 120, அந்த கேப் வந்து ஒரு 40 அப்படின்ற அளவில் இருக்கணும். இதில் இந்த 80 20ன்றதுல வந்து சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் கேப் வந்து ஒரு 39லேருந்து 41, ஒரு 2லேருந்து 5% முன்ன பின்ன இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனுடைய மாடரேட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90லேருந்து 140 அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வேல்யூஸோட ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அது நமக்கு ஹை Blood Pressure அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் லோ Blood Pressure ஆபத்து தான். ஆனால் லோ Blood Pressure அப்படின்றது டயபெட்டிஸ்னால வர்றது கிடையாது. அது வர்றதுக்கு வேறு வேறு காரணங்கள் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய Blood Pressure நார்மலாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இதயம் பாதுகாப்பாக இருக்கும். Blood Pressure நார்மலாக இருந்து நம்ம இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நம்ம 3 விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதை வந்து ABC அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ அப்படின்றது HbA1c, நம்மளுடைய 3 மாத சராசரி ரத்த சர்க்கரை அளவுகள், அது நார்மலாக இருக்கணும். ரெண்டாவது Blood Pressure, இது எப்பயுமே நார்மலாக இருக்கணும். அதுதான் நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. மூணாவது கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் அளவுகள், குறிப்பாக ட்ரைகிளிசரைடு அளவுகள் ரொம்ப கம்மியாகும். HDL அளவுகள் நமக்கு தேவையான அளவு இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். LDL பற்றி ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேலியோ உணவு முறையில் ட்ரைகிளிசரைடு அளவுகள் 100க்கு கீழே போகும்போது அது பெரிய சைஸ் LDL தான் உருவாக்கும். அது நம்ம உடம்புக்கு எந்த தீங்கையும் செய்யாது, அது நல்லது தான். ஸோ Blood Pressure அப்படின்றது ஒரு முக்கியமான காரணி நம்மளுடைய இதயத்தில் ஏற்படுற அத்தனை பிரச்சனைக்கும். இந்த Blood Pressure வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தால் கூட அதிகமாக Blood Pressure வருது அப்படின்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தாத சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு தான். அதுதான் உலகளாவிய டேட்டா. ஸோ நம்மளுடைய Blood Pressure எப்பயுமே நம்ம ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.